அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஏஷியன் பெயிண்டில் பார்த்தீங்கன்னா PU palette luxury wood finish for exterior paint அடிக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம PU PALETTE இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எனாமலோட இது PU பேலட்னு சொல்லிட்டு இது சூப்பராக இருக்குது. இந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா வுட் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணுறதை பற்றி தான் ஒரு சின்ன வீடியோ. இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற paint மாதிரி இதுலேயும் 1 லிட்டர் paint வருது. ஃபுல்லாகவே 1 லிட்டர் paint. இதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறது என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஹார்னர் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது 1 லிட்டர் paint கொடுத்தாங்கன்னா அந்த 1 லிட்டருக்கு பெயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ஹார்னர் கொடுத்துருவாங்க. அந்த ஹார்னர் தான் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு மெயினாக இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம அடிக்கணும். நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற தின்னர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஹார்னர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா A1 thinner use பண்ணலாம். இதை ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே நல்லா குலுக்கி அதில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த லிக்விடெல்லாம் வந்து அடியில் ஃபுல்லாகவே இருக்கும். அந்த லிக்விடெல்லாம் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நல்லா கலக்கிங்க. ப்ரெஷ்ஷு இல்லைன்னா ஒரு குச்சி எடுத்து நல்லா ஃபுல்லாகவே கலக்கணும். ஏன்னா கலக்காமல் அடிச்சிங்கன்னா அதனோட ஃபினிஷிங் கிடைக்காது. மெயினாக பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற லிக்விட் அந்த அதில் பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல்ஸ் ஃபுல்லாகவே அடியில் படிஞ்சிருக்கும். அது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடித்தா தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு கிடைக்கும், இல்லை கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் 1 லிட்டர் அந்த paint வருதுன்னா திரும்ப அதுக்கு ஆர்னரு அதுக்கு லெவல் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதை அப்படியே ஃபுல்லாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. நிறைய பேர் இதுதான் ஆர்னர் பார்த்தீங்கன்னா ஆர்னரு. இந்த ஆர்னர் வந்து 1 லிட்டருக்கு வந்து நம்ம ஃபுல்லாகவே அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதேமாதிரி ஆர்னர் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன ஆகுனா நீங்கள் உடனே டைரெக்டாக அடிச்சிடணும். நீங்கள் வந்து லேட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுனா அது வந்து சரியாக apply பண்ண முடியாது. ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல் இது மெயினாக பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடும், குயிக் ட்ரை ஆகும். அதனால் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கணும் அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கணும். நீங்கள் வந்து கொஞ்சம் லேட் பண்ணாலும் அது வந்து குயிக்காகவே ட்ரை ஆகிடும். அதுக்காக தான் நீங்கள் வந்து இதை வந்து ஆர்னர் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் அடிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சம் தின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஏன்னா ஃபாஸ்ட்டாக அடிச்சுன்னு இருப்பீங்க, கொஞ்ச நேரம் காற்றுல கூட கொஞ்சம் ட்ரை ஆகலாம். இந்த பாரு, இதுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணது நம்ம A1 thinner தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். வேறு எதுவும் நார்மல் தின்னரு, எனாமல் தின்னரு இந்த மாதிரி எந்த தின்னரும் யூஸ் பண்ணக்கூடாது. அதேமாதிரி ப்ரெஷ்ஷில் அடிக்காதுங்க. மெயினாக ப்ரெஷ்ஷில் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லைனெல்லாம் வந்து தெரிஞ்சிட்டே இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரோலர் யூஸ் பண்ணிக்க. ஃபுல்லாகவே ரோலர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். இது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எனாமல் கிடையாது. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறது நார்மலாக யூஸ் பண்ணுற எனாமல் கிடையாது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting மட்டும்தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. ஸ்கிப் பண்ணாத பார்த்தா மட்டும்தான் நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்ணுறோம், மெட்டீரியல் எப்படி எப்படி எடுத்து அடிக்கிறோன்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. இதில் நான் பார்த்தீங்கன்னா நீ இதுக்கு வந்து ப்ரைமர் இருக்குது, PU primer தனியாக இருக்குது. நம்ம பியூவில் PALETTE, இந்த PU பேலட்லேயே வந்து ப்ரைமர் தனியாக மிக்ஸ் இருக்குது. நம்ம இதில் இப்போ paint போடுறது வந்து ஒரு 10 நாள் தான் ஆகுது. இது வந்து நம்ம திரும்பவும் உடனே நம்ம அடிக்கிற கலர் மாற்ற சொன்னதால் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு அப்படியே டைரெக்டாகவே நம்ம apply பண்ணலாம். ஏன்னா நம்ம எதுவுமே அடிக்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் PU பேலட்டில் வந்து ப்ரைமர் தனியாக இருக்குது. நீங்கள் ப்ரைமர் வாங்கி மிக்ஸ் பண்ணி ஒரு கோடு ஃபுல்லாகவே சிங்க்ரோமேட் போடாமல் நீங்கள் PU ப்ரைமரே தனியாக இருக்குது, அதை வாங்கி போட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் அதை அடிச்சிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா கவர் ஆகும். ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கவர் ஆகும். இது 1 லிட்டர் ஃபுல்லாகவே 1 லிட்டர் எடுத்திங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்னர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்னர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிங்க. மெயின் முக்கியமான காரணம் நீங்கள் வந்து என்ன பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடியில் வந்து அந்த லிக்விட் எல்லாமே படிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் அது கொஞ்ச நேரம் ஆனாலும் அடியில் படிஞ்சிடும். அதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடித்தா தான் அந்த கம்பெனி கொடுக்குற ரிசல்ட் உங்களால் கொடுக்க முடியும். இல்லைனா ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு கிடைக்காது. அதுக்காக தான் நீங்கள் இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும். ட்ரையாக விட்டுட்டு கொஞ்ச நேரம் ட்ரையாக விட்டுட்டு அது திரும்ப செகண்ட் லேயர் போடுங்க. 2 லேயர் போட்டிருந்தால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கம்பெனி கொடுக்குற ரிசல்ட் அப்படியே வரும். நீங்கள் வந்து ட்ரை அதே மாதிரி அடித்தது மேலே குயிக்காக உடனே அடிக்காதீங்க. அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி உரியிற மாதிரி வரும். அந்த ட்ரை ஆகிறதுக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரியே ஃபினிஷிங் நல்லா இருக்காது. இதை பார்த்தீங்கன்னா இது டபுள் கோடு, ஃபஸ்ட்டு கோடு போட்டாச்சு, ட்ரையாக விட்டுட்டு திரும்ப செகண்ட் கோடு போட்டாச்சு. போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இதனோட ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, நம்ம கோவில் பெயிண்டிங்கு நம்ம எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதனால் மேக்ஸிமம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டன் எடுத்துட்டு ஆல் கொடுங்க. என்னோடய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.